அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய உதவியினால் அமல்களும் அதன் நன்மைகளும் என்ற முக்கியமான தலைப்பில் நிறைய தகவல்களை சிறுக சிறுக உங்களுடைய சிந்தனைக்கு முன்வைத்து உள்ளத்தில் இறையச்சத்தை எப்படி வளர்த்துக் கொள்வது என்ற அம்சத்தை தொடராக நான் வழிகாட்டி வருகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், அந்த அடிப்படையில் நாம் உணவை உண்டதற்கு பிறகு, சாப்பிட்டதற்கு பிறகு அல்லது தண்ணீரை குடித்ததற்கு பிறகு அல்லாஹ்வை புகழும் பொழுது என்ன நடக்கின்றது என்ற ஒரு நற்செய்தியை ஒரு சுப செய்தியாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் முன்வைக்கின்றார்கள். நபியவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ யர்லா அனில் அப்தி ஐயௌகுலல் அகலத ஃபயஹ்மதஹு அலைஹா அவ் யஷ்ரப ஷர்பத ஃபயஹ்மதஹு அலைஹா. ஒரு மனிதன் சாப்பிடுகின்றான், சாப்பிட்டு விட்டு அல்லாஹ்வை புகழ்கின்றான். அல்லது ஒரு மனிதன் குடிக்கின்றான், தண்ணீரை குடிக்கின்றான், குடித்து விட்டு அல்லாஹ்வை புகழ்கின்றான், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுகின்றான். அந்த நேரத்தில் அல்லாஹ் அவனை பார்த்து சந்தோஷம் அடைகின்றான், உவகை அதாவது மகிழ்ச்சி அடைகின்றான் என்ற ஒரு நற்செய்தியை அல்லாஹ்வுடைய சொல்லுகின்றார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிமில 5282வது ஹதீஸ் இலக்கத்தில் பதியப்பட்டிருக்கின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் அடிக்கடி சாப்பிடுகின்றோம். பிரதானமாக 3 நேரம் சாப்பிடுகின்றோம். தேவையான நேரங்களில் சாப்பிடுகின்றோம், தேவையான நேரங்களில் தண்ணீரை குடிக்கின்றோம். அப்படி சாப்பிட்டு முடிந்தவுடன், தண்ணீரை குடித்து முடிந்தவுடன் அந்த உணவை தந்த அல்லாஹ்வுக்காக வேண்டி, அந்த தண்ணீரை தந்த அல்லாஹ்விற்காக வேண்டி குறைந்தது அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லி பாருங்க, அல்லாஹ் சந்தோஷம் அடைகிறானா, அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகின்றானா. நான் ரிஸ்கை கொடுத்தேன், நன்றி உணவோடு சாப்பிட்டுட்டு எனக்கு நன்றி செலுத்துகின்றான் என்ற ஒரு சூழலில் அல்லாஹ் அந்த நன்றி செலுத்தக்கூடிய அடியானை அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த அடியானை பார்த்து உவகை சந்தோஷம் அடைகின்றான், மகிழ்ச்சி அடைகின்றான் என்ற ஒரு நற்செய்தியை ஒரு சுப செய்தியாக அல்லாஹ்வுடைய தூது அவர்கள் நமக்கு முன்வைக்கிறார் என்று சொன்னால், எப்பெல்லாம் நீங்க சாப்பிடுறீங்களோ, எப்பெல்லாம் நீங்க குடிக்கிறீங்களோ, சாப்பிட்டு முடிஞ்ச உடனே, குடித்து முடிந்தவுடன் முதலாவது உங்களுக்கு வெளிவரணும் அல்ஹம்துலில்லாஹ். வயிறு நிறைய உள்ளம் நிறைந்த அந்த சொல் வெளிவரணும், அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி பாருங்கள், உங்களுடைய உள்ளம் நிறையும், அல்லாஹ் சந்தோஷம் அடைவான். அல்லாஹ் உங்களை பார்த்து சந்தோஷம் அடைந்தால் அது ஒன்றே போதும், உங்களுக்கு நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி அனைத்தும் அல்லாஹ் தஆலா தரக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ, கேட்டோமோ, விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடன் இல்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்ன அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மரணிக்க செய்வானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.